123வது அவதார திருநாள் கொண்டாட்டங்கள். அது பிறந்த நாள் என்று சொல்வதை விட நான் ஏன் அவதாரம் என்று சொல்கிறேன் என்றால், தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர்கள் அனைவருமே அவதார புருஷர்கள், தேவர்களுக்கு சமமானவர்கள், சித்தர்களுக்கு சமமானவர்கள். இறைவனாகவே அவதரித்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். அதனால்தான் 123 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நாம் அவரை போற்றுகிறோம், வணங்குகின்றோம். அவருடைய சிறப்பான செயல் திட்டங்களிலே கல்விதான். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமா புடைத்து என்று சொல்வார்கள். கற்க கசடற என்றார் வள்ளுவர் பெருமக்கள். அந்த கல்வியை அவர் உயர்த்தி பிடித்து ஒரு 2000 ஆண்டுக்கு அல்ல இன்றைக்கு கீழடி அகழாய்வு அடிப்படை என்றால் பல கிமு நூற்றாண்டுகள் முன்பாகவே ஒரு கல்வி சார்ந்த சமூகமாக, நாகரிகம் சார்ந்த சமூகமாக, அரசு நிர்வாகவியல் சார்ந்த சமூகமாக உலகெங்கும் வாழ்ந்த தமிழர்களுக்கு ஒரு இடைவெளியிலே கல்வி அறிவு இல்லாத காரணத்திலே இவர் முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்து தமிழர்களுக்கு இலவச கல்வியை கொடுத்த ஒரு பெரிய பங்கு. அந்த கல்வியின் மூலமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கின்றோம். நான் பேராசிரியர் துரை மணிகண்டன் அவர்கள் எல்லாம் காவிரி கரையிலே கல்லணைக்கு அருகிலே வெறும் கெண்டை குஞ்சு மீன்களை பிடித்து வாழ்வாதாரமாக கொண்டவர்கள். இன்றைக்கு அவர் இணையமும் தமிழும் என்ற தலைப்பிலே உலகெங்கு பேசி யூஜிசி நெட்டு தேர்வில் அவர் பற்றிய கினாவே வச்சிருக்கிறாங்க. யார் இணைய தமிழை வளர்த்தவர் என்று அப்படின்னு அப்படி பேரு கேட்டு போட்டிருக்காங்க. அது மாதிரி எங்க ஊருக்கும் அவர்களே என்னுடைய நண்பர் என்று சொல்லிருக்காங்க. என்ன காரணம்? கல்வி ஒன்றுதான். என்னுடைய நூல்களை ஜமால் கல்லூரியிலே விற்பனை செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற போது நம்முடைய தேர்வு நகை என்னுடைய பேரை சொல்லுங்க. பேரை சொன்னா அந்த கல்லூரியோட புத்தகங்கள்லாம் வாங்கிட்டாங்க. என்னோட புத்தகம் எழுதுறத போறது முக்கிய விஷயம் இல்லை. அந்த வித்து அந்த பிரிண்டிங் பிரஸ் நான் காசு கொடுக்க முடியாம நிறைய பிரஸ் போன அட்டன் முடியாம அப்புறம் ஆக்சிஸ் பேங்க்ல போய் லோன் வாங்கி, பர்சனல் லோன் வாங்கி அப்புறம் அந்த பிரஸ் காசெல்லாம் அடைச்சிருக்கேன். அதுக்காக தோண்டி விட மாட்டேன், தொடரும். இப்ப அடுத்த நூலும் எழுதிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது ஒரு வரலாற்று மீட்டு உருவாக்கம் அந்த அடிப்படையில் தான். இப்ப கர்ம வீரர் காமராஜர் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கிங் மேக்கர் அருமையான நண்பர் சொன்னாங்க, இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்ப ஒரு தேக்க நிலை வருகின்ற போது இவர் ஆண்டாத இந்தியா நல்லா இருக்குன்னு சொல்லின்னு பிரதமரை உருவாக்கியவர் தி கிங் மேக்கர் என்று 21ஆம் நூற்றாண்டிலே கர்ம வீரர் காமராஜரை புகழ்ந்திருக்கின்றார்கள். அதே கா என்ற பெயர் அடைமொழியிலே 7ஆம் நூற்றாண்டில் ஒரு தி கிங் மேக்கர் இருந்திருக்கிறார். யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பேராசிரியர் தெரியும். காஞ்சிபுரத்துல பல்லவர் சாம்ராஜ்யத்தில் அடுத்து யார் அரசியலா கொண்டாடும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் நடைபெறுகிறது. அப்பொழுது காடக முத்திரையன் என்ற மன்னன் நந்திவர்ம பல்லவனை இள வயது 7 வயசு அவனை கொண்டாந்து அவன் தான் இந்த காஞ்சியுடைய தலைவன் என்று சொல்லி அரசன் என்று சொல்லி கொடுக்கிறான். அவன வரலாற்றுல கிங் மேக்கர் என்று எழுதியிருக்கிறார்கள். அவருடைய பெயர் காடகன், இவர் காமராஜர். பாருங்க, இந்த காவுக்கு எவ்வளவு பெரிய பெருமை இருந்தது.
கலாம் மிகப்பெரிய ஒரு சாதனை நடந்திருக்கு. அவரு இவர்கள் கருணையின் வடிவமாக இருந்திருக்கிறார்கள். இந்த காவலிருந்து அப்படி ஒரு சாதனை செய்திருக்கின்றார்கள். அந்த வழியில கர்ம வீரர் காமராஜரை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அவரை போன்ற தலைவர்கள் உருவாக்க வேண்டும். நீர் மேலாண்மை திட்டம் நினைச்சு பார்த்தப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1 லிட்டர் தண்ணி 20 ரூபா 30 ரூபா வாங்கி குடிப்போம். வீடு வாசல் தோறும் மண்பானையில் தண்ணி வச்சிருப்பாங்க வீட்டு வாசல்ல. எல்லோருக்கும் நீரை அன்னதானமாக வழங்கிய இந்த தமிழ் சமூகத்திலே 1 லிட்டர் பாட்டில் 20 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்ப நீர் மேலாண்மை திட்டம் தோல்வி அடைந்திருக்கின்றது. பல ஆயிரம் தண்ணீர் இன்றைக்கு கொள்ளிடத்துல வீணாக போயிட்டு இருக்கு, தடுப்பணைகள் கட்டவில்லை. ஆனால் சக்கரவர்த்தி கரிகாலன் கட்டிய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய கல்லணை இன்றைக்கு கம்பீரமாக இருக்கின்றது. சென்ற ஆண்டு கட்டப்பட்ட கொள்ளிடத்திலே தடுப்பணை 6 மாதத்திலே அடித்து சொல்லிட்டது. அப்ப ஒரு நிர்வாகம் எப்படி நடந்துட்டு நீங்க பார்க்கணும். நாம் எந்த மாடல் அரசையோ அரசாங்கத்தையோ குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. ஏன் இந்த சமூகம் வீணா போயிடுச்சு? காமராஜர் இருக்கின்றப்ப அரசு கஜானா நிரம்பி வழிந்தது, மக்கள் நல்வாழ்வு திட்டங்கள் நிரம்பி வழிந்தது. இன்றைக்கு தமிழக அரசு பல லட்சம் கோடி கடன் இருக்குங்கிறான். ஆனா அரசை நடத்திய கட்சியுடைய சொத்து அதிகமா இருக்கு, கட்சியுடைய அமைச்சர் சொத்து அதிகமா இருக்கு, முதலமைச்சர் குடும்பத்தின் சொத்து அதிகமா இருக்கு, ஏன் கவுன்சிலர் சொத்து கூட அதிகமா இருக்கு, வார்டு மெம்பர் சொத்து கூட அதிகமா இருக்கு, வட்ட செயலாளர் சொத்து கூட அதிகமா இருக்கு. சும்மா கரை வேட்டி கட்டியிருக்க அவன் கூட இன்னைக்கு இன்னோவா காரன் போயிட்டு இருக்கான். என்னுடைய பேராசிரியர் மணிகண்டன் டாக்டர் பட்டம்லாம் வாங்கி யூனிவர்சிட்டியில வேலை பார்த்து இன்னும் 15,000 ரூபாய் சம்பளத்தை வேலை பார்த்துட்டு இன்னும் அவரால் ஒரு சாதாரண நானோ கார் கூட வாங்க முடியல. ஒரு 6 மாசம் அல்லக்கி வேலை பார்த்து அரசியல் ஒரு கரை வேட்டி கட்டிட்டு அவன் பார்த்தா இன்னோவா கார்ல பறந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த நாடும் எப்படி செய்யும்? காமராஜர் இதை ஏன் விரும்பினார்? தூய்மை, அறம், சத்தியம், தர்மம் என்ற அடிப்படையில் வாழ்ந்த காரணத்தினால்தான் அவருக்கு 1 2 3 இன்றைக்கு 123வது பிறந்த நாள் விழாவை அவர் குடும்பம் கொண்டாடிச்சோ இல்லையோ, நாம எல்லோருமே கொண்டாடுறோம். ஏன்னா அவர் தந்தை காமராஜர், நமக்கெல்லாம் தந்தையானவர். எதிலே தந்தையானவர்? சேவை செய்வதிலே தந்தையானவர். இந்த சமூகம் நல்லாக இருக்க வேண்டும், கல்வியில மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட காரணத்தினால் நாம் இன்றைக்கு எல்லா வேலையும் ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு அவருக்காக இங்கே கூடியிருக்கின்றோம். ஜான் ராஜ்குமாரை நாம் பெருமைப்படுத்துவதற்காக இருக்கின்றோம். அவர் நம்ம எல்லாரும் இணைத்திருக்கின்றார். இன்றைக்கு காமராஜர் நினைவுபடுத்தணும். அதனாலதான் இன்னைக்கு எவ்வளவு வேலைக்கு குழு இருந்தாலும் அங்கிருந்து விட்டு அடிச்சு கல்லுக்கு விட்டு உடையது வேகமா ஏன் வந்து நிக்கிறோம் கேட்டீங்கன்னா ரெண்டே விஷயம் தான். ஒரு கர்ம வீரர் காமராஜர் பற்றி பேசுவதற்கு ஒரு தளம், அந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் இன்றைய கர்ம காமராஜர் நம்முடைய ஜான் ராஜ்குமார். எவ்வளவு இழந்திருக்கிறார். இந்த கூட்டம் நடத்தி இதெல்லாம் விட்டு விட்டு அவர் மகளை பக்கத்துல இருந்து பார்த்துதான் நான் கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல குடும்பமா வச்சிருந்துருக்கலாம். குடும்பத்தை இழந்து விட்டார், செல்வ மகளை இழந்து விட்டார். ஆனாலும் இன்றைக்கும் இந்த அமைப்பை கட்டி காத்துக் கொண்டு நம்மளை எல்லாம் அப்ப யாரை நேசிக்கிறாரு? தன் குடும்பத்தை விட இந்த சமூகத்தை நேசிக்கின்றார். காமராஜர் அப்படித்தானே இருந்தாரு. அப்ப காமராஜர் இறக்கவில்லை, ஜான் ராஜ்குமார் போன்றவர்கள் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
அதுதான் உண்மை. இது மாதிரியான சேவை உள்ள கொண்டவர்கள் வர வேண்டும். என்ன எடுத்து போக போறோம்? மூச்சு விட மறந்துட்டோம், என்ன ஆகும்? ஒரு நிமிஷம் 2 மணி நேரம் வீட்டுல அழுவாங்க, என்னையா பாடி எப்பயா எடுப்பீங்க? அத்தனை பேராசிரியர் PF எல்லாம் போட்டு பல லட்சம் ரூபாய வந்து பேங்க்ல வச்சிருந்தாலும் பையன் என்ன சொல்ல போறான்? அப்பா நமக்கு வந்து வீடு கட்டியிருக்காரு, கார் வாங்கி கொடுத்திருக்காரு, 2 கோடி ரூபாய் பேங்க்ல வச்சிருக்காரு, ஏன் ஒரு 6 மாசத்துக்கு வீட்டு எடுத்துட்டு போறாரு, கூலி பாடியில வச்சுட்டு போறோம் அப்படின்னு சொல்லுவான் பையன். தூக்கு தூக்கு தூக்குது. ஆனா பேராசிரியர் ஏன் அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு? இந்த நட்பு, இந்த அன்பு, இந்த சேவை உள்ளம் கொண்டவர்கள் நாமும் இணைந்து செயல்பட வேண்டும். தமிழுக்கு செய்து சேவை செய்து என்னைக்கும் செஞ்சதில்லை. அது மாதிரி ஒரு பெருமையான வாழ்க்கையை, மனித நேயத்தோடு வாழ்க்கையை, அன்பு சார்ந்த வாழ்க்கையை அறத்தின் வழியில் நாம் நிற்க வேண்டும். காமராஜர் அறத்தின் வழியில் நின்ற காரணத்தினால் அவர் புகழ் இன்றைக்கும் பேசப்படுகின்றது. இன்றைக்கு கல்வி நிலையங்கள் நடத்துகிறார், அரசாங்கம் இருந்தாலும் சரி, ஒரு முறையாவது அவர்கள் தூங்குகின்ற போது பல கோடி ரூபாயை கொள்ளையடித்து வைத்திருக்கின்ற அவர்கள் எல்லாம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களெல்லாம் ஒரு நிமிடமாவது கர்ம வீரர் காமராஜர் எளிமையும் வாழ்க்கையும் நினைத்து பார்க்க வேண்டும். உங்களுடைய கட்சிக்காரன் உங்க கட்சி இருக்கிற வண்டி வேணா உங்களுக்கு வாழ்க கோஷம் போட்டுட்டு இருப்பான். ஆனால் அதற்கு பிறகு அந்த தலைவருடைய இருந்த இடமே மறைஞ்சு போயிடும். ஆனால் கர்ம வீரர் காமராஜர் 1000 ஆண்டு பிறந்த நாள் விழாவையும் இந்த தமிழ் சமூகம் கொண்டாடும் அவர் செய்த சேவையை பொறுத்து. ஆனால் திருட்டு அரசியல் நடத்தியவர்களை சில ஆண்டுகளிலே சில நூற்றாண்டுகளிலே மறந்து விடுவார்கள். மக்களுடைய உள்ளத்தில் வாழ பழகிக் கொள்ளுங்கள். எதையும் கொண்டு வந்ததில்லை, நாம் எது கொண்டு போக போறதும் இல்லை. மக்களுடைய நலனுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அப்துல் கலாம் போன்று நீங்கள் எல்லாம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற காலகட்டத்திலே நம்முடைய ஏழை எளியோர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாகவும் அறத்தின் வழியில் வாழ்க்கையை நடத்தி அந்த இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காகவும் மலைக்கோட்டையில் வாழ்கின்ற போதே தாயுமானவரையும் கொஞ்சம் உள்ளத்திலே நிறுத்தி அன்பர்படி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்து இது பராபரமே என்று சுயநலத்தை துடைத்தெடுத்து விட்டு தமிழர்கள் எப்போதுமே உழைப்புக்கு மரியாதை கொடுத்தவர்கள், திரைகடலோடையும் திரவியை தேடும் என்று சொன்னவர்கள். சேர சோழ பாண்டியருடைய நிர்வாகிகளை எல்லாம் நீங்கள் உள்ளத்தில் வாங்க வேண்டும். இங்கே கூட ஒரு புத்தகம் என்னுடைய புத்தகம் நிர்வாகிகள் சோழ பேரரசு என்று. சோழர்கள் இந்த தேசத்திற்கு இந்த எவ்வளவு சேவை செய்தார்கள். நாமளே இன்னைக்கு பார்த்தா பொருளாதாரம் நலிஞ்சு போயிருக்கிறோம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பாய்மர படகை கொண்டு உலகெங்கும் வியாபாரம் செய்தோம், உலகம் முழுக்க வியாபாரம் செய்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கின்ற அந்த குறியீடுகள் எல்லாம் தமிழை சார்ந்துதான் இருக்கின்றன. தமிழ் எழுத்துக்கள் மூலம் படிக்க முடியும். தமிழ் ஒண்ணுல மலையடிப்பட்டி, குன்றாண்டர் கோயில், திருமய கோட்டைகளாம் என்ன குறியீடு இருக்கோ அதே குறியீடுகள் சிந்து சமவெளியில் இருக்குது.
இது அதோட கிமு 4000ங்கிறான், இது 1500 வருஷம் தான். அப்ப உலகம் வந்து தமிழர்கள் ஆண்டிருக்கின்றார்கள். இப்ப கீழடியிலே கிடைக்கப்பட்ட தொன்மை சான்றுகள் நம்மை பெருமைப்பட வைக்கிறது. இப்போ ஒரு காலகட்டத்திலே ஒரு 10,000 வருஷம், ஒரு 50,000 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரே இனக்குழு தான் ஆண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் பிரித்து வைத்து இன்றைக்கு நம்மளாம் ஏலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வாழ்ந்தவர்களாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுதான் நம்ம தமிழ் சமூகம் உலகெங்கும் வாழ்ந்திருக்கும் ஐயா. அப்படிப்பட்ட ஒரு தொன்மையான தமிழை பேசக்கூடிய நாமல் அந்த தமிழுடைய நாகத்தை புரிந்து கொண்டு உழைத்து வாழ வேண்டும். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடக் கூடாது என்பதை மனதிலே நிறுத்தி, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா எடுக்கிற நோக்கம் வளராது, மன மேலும் கீழும் புரளாது என்பதை நெஞ்சிலே செலுத்தி, சித்தர்கள் போல, யோகிகள் போல, இறைவனைப் போல நாம் எல்லோரும் அன்பே சிவம் என்பதை நெஞ்சிலே நிறுத்தி வாழ வேண்டும். அதற்கு காமராஜர் நமக்கு அருள் புரிய வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற நண்பர்கள் எல்லோருமே ஒரு நிமிடம் அவரை போல வாழ வேண்டும், சேவையுள்ளத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் பாதத்தை தொட்டு வணங்கி, கர்ம வீரர் புகழ் வாழ்க, கர்ம வீரர் புகழ் வாழ்க, கர்ம வீரர் புகழ் வாழ்க, கர்ம வீரர் புகழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.